ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த ஒரு பூவை உங்களோட வீட்டு வாசலில் வியாழக்கிழமை தோறும் வைத்தால் கடன் மற்றும் பண பிரச்சனையிலிருந்து முழுமையாக வெளிவரலாம். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். ஸோ அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்களும் பரிகாரத்தை சரியாக வந்து செய்ய முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து பணப்பிரச்சனை மற்றும் கடன் தொல்லையால் வந்து அவதிப்படுறீங்களா? உங்களுடைய வீட்டில் பணம் சேரவே மாட்டேட்ருக்குங்களா? இந்த ஒரு பூ உங்களுடைய வீட்டு வாசலை நீங்கள் வைக்கிறது மூலமாக நிச்சயமாக அந்த கடன் மற்றும் பணப்பிரச்சனையிலேருந்து வெளிவரலாம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக நம்மக்கிட்ட பணம் சேரலைன்னா நம்ம வந்து குரு பகவானை தான் வந்து அதிகமாக வந்து வழிபடணும். அதாவது குருபகவான் தான் நம்மளோட வாழ்க்கையில் பொன் பொருள் வந்து சேர்க்கக்கூடியவர். அவர் குரு பகவானோட ஆசை இருக்கக்கூடிய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பும் எப்போவுமே வந்து இருந்துகிட்ருக்கும். கு குரு பார்த்தால் கோடி நன்மைன்றது அந்த ஒரு பழமொழியாக கூட வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து வருமானம் போதலை, இல்லை வர வருமானம் வந்து கடனுக்கே வந்து போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த அதுவும் வியாழக்கிழமை தோறும் தொடர்ந்து நீங்கள் வந்து செஞ்சுட்டு வாங்க. குறைந்தபட்சம் ஒரு நீங்கள் மூன்று வியாழக்கிழமை நீங்கள் செஞ்சுட்டா செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை இருந்துட்டு முழுமையாக வந்து வெளிவரலாம். சரி, அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் உங்களுடைய வீட்டு நிலைவாசப்படியில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுக்குரிய ஒரு முக்கியமான சிறப்பு பூக்கு வந்து இருந்துகிட்ருக்கு, பூ வந்து இருந்துகிட்ருக்கு. அந்த பூவை வந்து பார்த்திங்கன்னா நீங்களே உங்களுடைய கையால் வாங்கி குரு பகவானை நீங்கள் மனதில் நினச்சிட்டு மனசார வேண்டிக்கிட்டு உங்களுடைய நிலைவாசப்படியில், அதாவது வீட்டு வாசப்படியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே சைடில் ரெண்டு பக்கமும் வந்து பூக்களை வந்து அலங்காரமாக நீங்கள் வந்து தொங்க விடலாம். சப்போஸ் பூ அதிகமாக விற்கிது, விலை வாங்க முடியலன்னா நீங்கள் என்ன செய்ய, கொஞ்சமாக அந்த ம அந்த பூவை வந்து வாங்கி உங்களோட வீட்டு வாசலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக ஒரு இடத்துல சென்டர்லேயோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா சைடில் அந்த மாதிரி இரண்டு பக்கத்தில் விளக்கேற்றுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து வைக்கலாம். சரி, இப்போ வாங்க அந்த பூ என்னன்றதை உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். குரு பகவானுக்குரிய செல்வத்தை தரக்கூடிய பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய பூ வந்து பார்த்திங்கன்னா முல்லைப்பூ. இந்த முல்லைப்பூவை தான் நீங்கள் வியாழக்கிழமை தோறும் உங்களுடைய வீட்டு நிலைவாசப்படியில் வாங்கி நீங்கள் வந்து வைக்கணும். இதை நீங்கள் வைக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய மந்திரம் தெரிந்தால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான்கிட்ட நீங்கள் வேண்டிட்டு மந்திரத்தை சொல்லிட்டு வைக்கலாம். அப்படி மந்திரங்கள் எதுவும் தெரியாத பட்சத்தில் ஓம் குருவே போற்றி என்ற இந்த ஒரு வார்த்தையை வந்து பார்த்திங்கன்னா மூன்று முறை நீங்கள் வந்து சொல்லிட்டு அந்த முல்லைப்பூவை நீங்கள் உங்களோட வீட்டில் வைக்கும்பொழுது மனசார உங்களோட வீட்டில் வந்து கடன் பிரச்சனை மற்றும் இருக்கக்கூடிய எல்லா பண பிரச்சனையும், இப்போ கைக்கு வர்ற வருமானம் வந்து வீட்டில் தங்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்கள் வந்து வேண்டிட்டு முற்றிலுமாக பணம்ன்றது உங்களோட வீட்டில் சேர வேண்டும், கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, எங்களுக்கு பண வரவு இருக்கணும், நாங்கள் கொடுத்த கடனும் இன்னும் எங்களுக்கு திரும்பி வரலன்னா நீங்கள் அதையும் கூட சொல்லி நீங்கள் வந்து மனசார வந்து குரு பகவான் கிட்ட வேண்டிட்டு முல்லைப்பூவை வந்து வச்சுருங்க. இதை தொடர்ந்து மூன்று வியாழக்கிழமை தோறும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட வீட்டில் பண கஷ்டம் மற்றும் பண பிரச்சனைன்றது இருக்கவே இருக்காது. வார கடன் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்காச்சும் கடன் கொடுக்கணுன்னா கொடுக்கறதா இருந்தாலும் அந்த கடன் தொகையும் நீங்கள் சீக்கிரத்திலே வந்து அடைக்கிறதுக்கு முல்லைப்பூவை வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்குரிய முல்லைப்பூவை உங்களோட வீட்டில் வச்சுட்டு வந்தாலே போதும். வாழ்க்கையிலையும் மற்றும் எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தோல்வியே பார்க்க முடியாது. எல்லா செல்வ செழிப்பும் உங்களோட வீட்டில் வந்து இருந்துகிட்ருக்கும். இந்த குரு பகவானுக்குரிய முல்லைப்பூ இல்லை முல்லைச்செடி வீட்டில் வளர்க்குறதா இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. அது எப்போவுமே நிறைய பேர் வீட்டில் கூட பார்த்துருப்பீங்க, முல்லை செடி நிறைய பேரோட வீட்டில் கேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே படர்ந்து அப்படியே வளர்த்து வச்சுருப்பாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் முல்லைப்பூ வாசம் செய்யக்கூடிய இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் செல்வம் வந்து சேர்ந்திருக்குன்றது தான் அர்த்தமாகும். ஸோ நீங்களும் வியாழக்கிழமை தோறும் கண்டிப்பாக தவறவே விடாதீங்க. முல்லைப்பூவை உங்களோட வீட்டில் வாங்கி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானை நினச்சி வந்து வச்சுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல பலனானது கிடைக்கும். நன்றி.